வடக்கு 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 போடு, காலு கீழே போடுன்னா போடு, காலு கீழே தள்ளு. அப்புறம் தள்ளு சொன்னா கேட்கவே மாட்டேன். என்னையா யாருக்காக சொல்றேன்? எனக்காக சொல்றேன்? உங்களுக்காக தான் சொல்றேன். தள்ளு தள்ளு, குச்சியெல்லாம் கீழே போடு. முதல்ல நான் திரும்ப எல்லாருக்கும் கும்பிட்டுக்கிறேன். நான் கொடியெல்லாம் வச்சுட்டாங்க, கும்பிட்டுறேன், அதுக்கப்புறம் பேசு பேசு, அதுக்கப்புறம் கையை ஆட்டிட்டு தான் பேசு. திரும்புற பக்கம் ஹே ஹேங்க கூடாது. அதாவது முதல்ல நான் திண்டுக்கலை பத்தி பேச போறதில்ல. திண்டுக்கலை பத்தி பேசுனா திருட்டு சாவியை போட்டு இந்த கலைஞர் ஜெயில திறந்துருவாங்க. தெரியல. ஹலோ, பொதுவாக தான் கத்தணும். என்ன அதான் டாஸ்மாக பத்தி தான் இப்பதான் பேசுறேன். மந்திரிகள் தான் மந்திரி புரோக்கர் கமிஷன். இந்த கமிஷன் யாரு? மந்திரி பசங்க, மந்திரி மந்திரி அப்பா அம்மா, இல்ல மந்திரியோட சித்தப்பா பெரியப்பா மாமன் மச்சன், இவங்க தான் கமிஷன் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் பர்சன்டேஜ்ல கமிஷன் போயிருது. ரோடு போட்டதா ரோடை கணக்காட்டுறது எல்லாமே இவங்களே கமிஷன் வாங்கிட்டு, இல்லைங்க ஒரு ரெண்டு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், பத்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், அப்படியே இருபத்தெட்டு பர்சன்ட் இவங்களுக்கு கொடுத்து கொடுத்து ஓயறது தான் இன்னைக்கு அதிமுக வேலைகள். அதான் மக்கள் இப்படியே கொடுத்து கொடுத்து அதனால சொல்லி ஊழல் ஆச்சு. ஊழல் நம்மளுக்கு இருக்கு, ஊழலே வேண்டாம் மக்களே. நிச்சயமாக விஜயகாந்தை பொறுத்த மட்டும் ஊழல் தேவையில்லை. ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கணும், ஊழல் இல்லாமல் கொண்டு வரணும். சொல்லும் பாருங்க, இப்பவே ரொம்ப காலம் நடக்கல, இப்பயே நடந்துகிட்டு இருக்கு, நடக்கும். இது கலிகாலம், கலிகாலம். அதான் கண்ணன் சொல்லுவார், கண்ணன் பரவாயில்ல, எல்லாம் நானே, எல்லாம் நானே, எதிலும் நானே, எல்லாம் சகலமும் நானே. நானா அவரு சொல்லாம அவர் கடவுள், கண்ணபிரான் கடவுள். ஆனா காடன் சொல்லாம நான் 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 காடன் சொல்ற எவ்வளவு பெரிய தப்பு. எல்லாத்துக்கும் நான் நான் நான். தண்ணி திறந்தால் நான், கரண்ட் கொடுத்தால் நான், ஆஹ் விவசாயிகளுக்கு தண்ணி தந்தால் நான், என்ன அம்மாவை நானே இப்படி இவங்க உடனே. ஏன் உங்க உங்களுக்கு அறிவு இல்லையா? உங்களுக்குன்னு எதுவும் இல்லையா? உங்க நீங்க மந்திரி எதுக்கு? மந்திரினா தலைக்கு தலையே போட்டு இருப்பாங்க. மந்திரி என்ன எதை கேட்டாலும் ஏனியான ஒரு வியாதி இருக்கு. என்ன ஒரு நூத்தி பத்து விதின்னு சொல்லியே படிச்சுக்கிட்டே இருக்கு. நூத்தி பத்து விதிகளை எந்த மந்திரிகளும் பேசக்கூடாது, நாங்களும் எதுவும் பேசக்கூடாது. ரொம்ப ஊமையா தான் இருக்கணுங்க. நீங்க வேற சட்டசபைக்கு போனா தாங்க வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். சினிமாவில் சொல்லுவாங்க, புகழ்ந்தா இல்லை தப்பான வார்த்தைகள் பேசுனா காதுல ரத்தம் வரும், அப்படிதான் ரத்தம் வரும். அப்புறம் எப்படி போறது? அதெல்லாம் மக்கள் மன்றத்தெல்லாம் வந்துடும். நீங்க திட்டினா கூட வாங்கிக்கலாம், அவங்க திட்டினா அவங்க முடியுமா? எதிர்கேள்வி கேட்டால் மைக்கை உடனே ஆஃப் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் பேசினா மைக் ஆஃப், அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, மைக்கை மாத்திரம் ஆன் பண்ணிடுவாங்க. அதுதான் பேப்பரில் வரும். பேப்பரில் இல்லாட்டி பேப்பருக்காரன் தொலைச்சிடும். ஏன்னா சட்டமன்றத்தோட சட்டத்திட்டங்கள் மைக் ஆஃப் பண்ணிட்டா போடக்கூடாது. மைக் மைக்கில் பேசிக்கிட்டு தான் அது வந்து பேப்பரில் வரும். ஆக நான் என்ன சொல்றேன், என் மக்களுக்கு நல்லது பண்ண நான் இன்னைக்கு நாளைக்கே சட்டசபை போறேன், கூட்டுங்க பார்ப்போம். கூட்டு கூட்ட சொல்லு, நான் வரேன். நிச்சயமாக நான் இதுக்கெல்லாம் பயப்படுறவன் இல்லை. என்னை பார்த்து திராணி இருக்கான்னு கேட்டாங்க. திராணியோட தான் புதுக்கோட்டையில போய் நின்னாகணும். ஆக திராணி யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லைங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் வெட்ட வெளிச்சமாயிரம் போய் பாருங்க. ஏன்னா நான் ஜாதி மதம் பார்க்கறதில்ல. அதே மாதிரி எங்களுக்குள்ள கூட்டணி கட்சிக்குள்ள உறவு, எங்களுக்கு என்ன சண்டையா சச்சரவா, மாமா மச்ச உறவா இல்லை என்ன என்ன சண்டை சச்சரவு இல்லை, பொண்ணு கொடுக்க பொண்ணு எடுக்கிறதா சண்டை, எந்த சண்டை சச்சரவு இல்லை. எங்களுடைய நான் எல்லாத்தையும் மறந்து உரிமையாக உங்களுக்காக தான் இருக்கிறேன். என் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை நல்லபடியாக வச்சிருந்தா எந்த ஈகோவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இந்த விஜயகாந்துக்கு இல்லை. அதனாலதான் வேட்பாளர் எல்லாம் இவ்வளவு தூரம் நான் வாட்டு சுத்திக்கிட்டே இருக்கேன். அதாவது தமிழ்நாட்டை பாதி கடந்து வந்துட்டேன். யாரு சொல்லணும்னா தேசிய கட்சி. அவங்களுக்கு தான் அந்த மரியாதை இருக்கு. எப்போ கூட்டணி சொன்னோம் அவங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும். இந்த கூட்டணி கட்சிகளோட மரியாதை என்னன்னு எனக்கு தெரியும், அவங்களுக்கு தான் தெரியாது. நீ கம்யூனிஸ்ட் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இதை சொல்லக்கூடாது இருந்தா கூட, ஏன்னா போன தடவையே இவங்களோட கூட்டணி பேச்சுறவங்க வார்டு அறிவிக்கிறாங்க, வார்டு உங்களோட தொகுதி.